இந்தியாவில் பண்டைய காலத்திலிருந்து vinayaki வழிபாடு வந்து இருந்துக்கிட்டு தாங்க வருது. நமக்கு தான் இது புதுமையாக தெரியுது. நம்ம விநாயகர் பெருமானுக்கு பெண் சொரூபம் கொடுத்து vinayaki அப்படின்ற பேர்ல வடக்குல, அதாவது நம்ம வட இந்தியால பூஜைகளும் வழிபாடுகளும் காலாகாலமா நடைபெற்றுக்கிட்டு தாங்க வருது. இவங்க வந்து அதற்கு பேர் மட்டும் தான் வேற வேற வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைநாயகி, vinayaki, Vigneshwari, Ganeshwari, கணேசனி, கஜானினி, கணேசனி அப்படின்னு பல பெயர்கள்ல வந்து அழைக்கிறாங்க. ஆன்மீக சீலரோட யோகினி பூஜையில ஒரு முக்கியமான அதிதேவதையா நம்ம vinayaki விளங்குறாங்க. இதுல இந்த தாந்திரீக கணேச ஆராதனை வந்து பிரபலம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம vinayaki வழிபாடும் பிரபலம் அடைய ஆரம்பிச்சிருக்குங்க. என்னதான் இருந்தாலும் இந்த vinayaki எப்படி பிறந்தாங்க அப்படின்றத நமக்கு தெரியணும்லங்க. அதுக்கும் ஆதாரம் வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விநாயகரோட பெண் சொரூபத்தை பத்தி கந்த புராணத்திலையும் பிரம்ம புராணத்திலையும்.